தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டுல இருக்க அந்த கோயில் வந்து ஒரு பைசா கூட பக்தர்கள் வந்துட்டு செலவு செய்யறது இல்ல அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட உருட்டுகளை வந்து சுற்றி உருட்டி இருந்தாங்க. கனக சபை மேல வந்துட்டு பக்தர்கள் ஏறி சாமி கும்பினாக்கா ஒவ்வொருத்தரும் இருநூறு ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கட்டண கொள்ளையில வந்துட்டு ஈடுபட்டு இருக்காங்க. புனித பட்டம் கட்டப்பட்ட இந்த தீட்சிதர்கள்லாம் பெண்களை தரக்குறைவாக சிதம்பரம் நடராஜர் கோயில நடத்துறாங்க. ஜாதி ரீதியாக பக்தர்களை வந்துட்டு ஒடுக்குறாங்க. பக்தர்களுடைய வழிபாட்டுல வந்துட்டு குறுக்கிடுவதற்கு தீட்சிதர்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை. எல்லா கோயில்களுமே இந்து சமய அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டுல வந்தாகணும். இந்து சமய அறநிலைத்துறை இல்லைனாக்கா ஒவ்வொரு பக்தனுமே ஜாதி ரீதியாக பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு கோயில்களுக்குள்ள அனுப்பப்பட வேண்டிய நிலை சூழ்நிலை வந்துட்டு உருவாகும். ஐநூறு ரூபாய் செலவாக வேண்டிய இடத்துல அந்த ஐயருங்க வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிக்கிறாங்க பக்தர்களுக்கு. தீட்சிதர்களை புனிதப்படுத்தி அவர்களை புனித பீடத்துல ஏத்தி விட்டுட்டு இந்து சமய அறநிலையத்துறை குற்றம் சொல்கின்ற இந்த சனாதன உருட்டனுடைய ரங்கராஜனுடைய பொய் வந்துட்டு இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா வந்துட்டு அம்பலமாகி இருக்கு. கனக சபை மேல ஏறி நின்று சாமி கும்பிடுறது இருநூறு ரூபாய் அங்க கட்டண கொள்ளை நடக்குதுனாக்கா இன்னும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அங்க எந்த அளவுக்கு தீட்சிதர்கள் இந்து பக்தர்களுடைய பணத்தை சுரண்டுறாங்க. வணக்கம் தோழர்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய சனாதன உருட்டன் நவீன சாணக்கியன் சொல்லிக்கொண்டு ஏகப்பட்ட திருப்பு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற சாணக்கிய ரங்கராஜ் அவர்கள் தன்னுடைய சேனல்ல இந்து சமய அறநிலையத்துறை குறித்து அவதூறாக பல விஷயங்களை வந்து பேசியிருந்தார். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்து சமய அறநிலையத்துறை மக்களுடைய பணத்தை வந்துட்டு சுரண்டுது. அதாவது இந்துக்கள் வந்துட்டு சாமி கும்பிடுறது கூட வந்து பல ஆயிரம் ரூபாய் பணத்தை செலவு பண்ற அளவுக்கு பணத்தை வந்துட்டு வசூலிக்கிறாங்க ஒவ்வொரு கோயிலுன்னு சொல்லிட்டு ஒரு கம்பி கட்டுற கதையை வந்து சொன்னாரு. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா அதுவே சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போய் பாருங்க, தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டுல இருக்க அந்த கோயில் வந்து ஒரு பைசா கூட பக்தர்கள் வந்துட்டு செலவு செய்யறது இல்ல அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட உருட்டுகளை வந்து சுற்றி உருட்டி இருந்தாங்க. இதை குறித்து ஏற்கனவே நாம வந்துட்டு பேசியிருக்கோம். அது தோழர் ஏழுமலை அவர்கள் வந்துட்டு நம்மளுடைய Maichennai three sixty சேனல்ல ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ஏன்னா நான் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு நான் பள்ளி படிக்கும் போது தான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கோயில் வந்துட்டு எனக்கு பெரிய ஈர்ப்பு கிடையாது. மற்ற கோயில்களுக்குள்ள கூட போவேன், ஆனால் அந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்குள்ள போகணுன்ற எண்ணம் எனக்கு பெரிதாக வந்தது கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா தோழர் ஏழுமலை அவர்கள் வந்துட்டு அந்த கோயிலுக்கு வந்து போயிருக்கிறாரு. அந்த கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமே அவருக்கு எந்த அளவுக்கு அங்க கட்டண கொள்ளைக்கு உள்ளானார் அப்படின்றத வெளிப்படையாவே அவர் வந்து பேசியிருந்தாரு. அந்த வீடியோ லிங்க் கூட வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். இது ஒரு பக்கம் இருக்கும்போது நேற்று வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெயசீலா அப்படின்ற ஒரு பெண் வந்துட்டு சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சிதம்பரம் தீட்சிதர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே கனக சபை மேல வந்துட்டு மக்கள் ஏறி சாமி கும்பிடுனாக்கா, பக்தர்கள் ஏறி சாமி கும்பிடுனாக்கா ஒவ்வொருத்தரும் இருநூறு ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கட்டண கொள்ளையில வந்துட்டு ஈடுபட்டு இருக்காங்க. இது குறித்து வந்துட்டு இது குறித்து வந்துட்டு அங்க போயிருந்த இந்த ஜெயசீலா அவர்கள் வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஜெயசீலா அவர்களை ஜாதிய ரீதியாக வன்மமாக தாக்கினார்கள் இந்த தீட்சிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சர்ச்சை வந்துட்டு உருவாகி இருந்தது. அந்த காணொலிகள்லாம் நம்ம நேரடியாகவே சமூக வலைதளங்கள் இன்னமும் இருக்குது. இந்த சிதம்பரம் தீட்சிதர் கோயில ஒரு விதமான ஜாதிய பாகுபாடுகள்லாம் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் வெளிப்படையா வந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவரையும் ஜாதிய ரீதியா தாக்குனாங்க. அதுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெண் வந்துட்டு தன்னுடைய மகனுடைய பிறந்த நாளுக்காக ஒரு தீட்சிதர்கிட்ட வந்துட்டு அர்ச்சனை பண்ண சொல்லி சொல்றாங்க. அந்த அச்ச அந்த தீட்சிதர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சரியாக அந்த மந்திரங்களை சொல்லாம தெளிவா சொல்லாம அவருக்குள்ளே என்னென்ன சொல்லியிருக்கா. அதனால அவங்க திரும்ப இன்னொரு முறை சொல்லுங்க ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க நானும் ஒரு தடவை கேட்டுக்கிறேன், கொஞ்சம் சத்தமா எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்ணை வந்துட்டு அந்த தீட்சிதர் வந்துட்டு அரைஞ்சாரு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சமயத்துல மிகப்பெரிய அளவுக்கு சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. அப்பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்து மதத்தின் காவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த இந்துக்களை வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறை வந்துட்டு பண ரீதியா வந்துட்டு சுரண்டுது, அவன் இந்துக்களுடைய பணத்தை சுரண்டுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உருட்டு உருட்டானே இந்த ரங்கராஜ் இவனுங்கெல்லாம் வாயை மூடிட்டு இருந்தானுங்க. அவனுங்களால இந்த புனித பட்டம் கட்டப்பட்ட இந்த தீட்சிதர்கள்லாம் பெண்களை தரக்குறைவாக சிதம்பரம் நடராஜர் கோயில நடத்துறாங்க, ஜாதி ரீதியாக பக்தர்களை வந்துட்டு ஒடுக்குறாங்க. கொரோனா காலத்துல அரசு சில கட்டுப்பாடுகள் வழிபாட்டு தலங்களை விதிச்சாங்க. அந்த அந்த கட்டுப்பாடுகளை காரணம் காட்டிக்கொண்டு அந்த கனக சபையின் மீது ஏறி பக்தர்கள் வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீட்சிதர்களை தங்களுக்குள்ள ஒரு இன்டர் கமிட்டி மீட்டிங்கை போட்டு இவர்களே வந்துட்டு அந்த இதை வந்துட்டு அமல்படுத்தினாங்க. இது சம்பந்தமா கோர்ட்ல கூட வழக்கு விசாரணை நடைபெற்றிருந்தது. அப்ப கூட வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறை வந்துட்டு தன்னுடைய வாதத்துல வைக்கும் போது பக்தர்களுடைய வழிபாட்டுல வந்துட்டு குறுக்கிடுவதற்கு தீட்சிதர்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லைன்னு வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழல் தான் நேற்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஜெயசீலா அவர்கள் வந்துட்டு கோயிலுக்குள்ள போகும்போது ஒவ்வொருத்தர்கிட்ட இருநூறு ரூபாய் வாங்கியிருக்காங்க. இது குறித்து ஜெயசீலா அவர்கள் அங்க இருக்க தீட்சிதர்கிட்ட கேட்கும்போது ஏ போமான்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசி சொல்லக்கூடாத வார்த்தைகளை பேசி அந்த பொண்ணை வந்துட்டு உன்னாலதான் எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த பொண்ணை ஜாதி ரீதியாகவும் இன்னொரு தீ ஜாதி ரீதியாக தாக்கி பேசுறாங்க. அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு தீட்சிதரை அந்த பொண்ணுக்கு ஆதரவாக இருந்து இப்படி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஆதரவாக கொடுத்து பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த தீட்சிதரும் அந்த பொண்ணும் சேர்ந்துமே காவல் நிலையத்துல புகார் கொடுத்த சம்பவம் எல்லாம் இருக்கு. தீட்சிதர்கள் பெண்களை தரக்குறைவாக அடிப்பதும் இது பண்றாங்க. இதனாலதான் நாங்க சொல்றோம், ஒரு பக்கம் பக்தர்னாக்கா பக்தர்களாகிய இந்துக்களிடம் வந்து பணத்தை சுரண்டுகிறார்கள் தீட்சிதர்கள். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களை ஜாதி ரீதியாக இழிவுபடுத்துற வேலையும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுலயும் அதனாலதான் சொல்றோம், நாங்க எல்லா கோயில்களுமே இந்து சமய அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டுல வந்தாகணும். அதனுடைய வழிகாட்டுதல இருக்கும் போதுதான் கோயில்களுக்குள்ள போகின்ற இந்துக்கள் எல்லாருமே இந்துக்களாக போய் சாமியை கும்பிட முடியுமே தவிர இந்து சமய அறநிலைத்துறை இல்லைனாக்கா ஒவ்வொரு பக்தனுமே ஜாதிய ரீதியாக பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு கோயில்களுக்குள்ள அனுப்பப்பட வேண்டிய நிலை சூழ்நிலை வந்துட்டு உருவாகும். அதாவது கருவறைக்குள்ள பாப்பான் இருப்பான், கருவறைக்கு அடுத்த இடத்துல வந்துட்டு அர்த்த மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆண்ட ஜாதி பெருமை பேசக்கூடிய சத்திரிய ஜாதின்னு சொல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா வைசியர்கள் சொல்லக்கூடியவர் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல சூத்திரர்கள் சொல்லக்கூடிய இடங்கள் கோயிலுக்கு வெளியில நின்று சாமி கும்பிடணும். அதுக்கு அடுத்து கோயில்கள் இருக்கக்கூடிய தெருவுக்குள்ளேயே வந்துட்டு சில பேர் சில ஜாதிகள் வரக்கூடாது அப்படின்னு நிலைமைக்கு மீண்டும் அந்த நிலைமைக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் உடனே நடக்குமா? உடனே நடக்காது. ஒரு இருநூறு வருஷம் கழிச்சு நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம காலத்துல நடக்காது. ஆனா இருநூறு வருஷம் இருநூறு வருஷம் கழிச்சு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டும் பழைய நிலைமைக்கு இவனுங்க கொண்டு வந்துருவாங்க. அதனாலதான் இந்து சமய அறநிலையத்துறை வந்துட்டு இருக்கணும்னு சொல்றோம். அதோட முக்கியம் என்னன்னாக்கா இந்த சனாதன உருட்டன் ரங்கராஜ் சொன்னா இல்லைங்களா, கோயிலுக்குள்ள வந்துட்டு இந்துக்களுடைய பணத்தை வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை சுரண்டது அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த கட்டண தரிசனத்தை வச்சுட்டு சுரண்டாங்கன்னு சொல்லிட்டு கட்டண தரிசனம் எதுக்காக கொண்டு வந்தாங்கனாக்கா ஒரு காலத்துல கோயில்ல வந்துட்டு கூட்டங்கள் அதிகமா இருக்கும்போது, திருவிழா காலங்களில் கூட்டங்கள் அதிகமா இருக்கும்போது நம்முடைய இந்துக்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையா தெரியுமா, அவன் எப்பவுமே போய் சாமி கும்பிட மாட்டான், அடிக்கடி கோயிலுக்குள்ள போக மாட்டான். என்னைக்கு விசேஷங்கள் வருதோ என்னைக்கு அவனுக்கு தோணுதோ அப்பதான் கோயிலுக்குள்ள போவான். அப்படி கோயிலுக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னாக்கா திருவிழா காலங்கள் முக்கியமான விசேஷ தினங்கள் போகும்போது பார்த்தா கூட்டங்கள் அதிகமா இருக்கும்போது இவங்க அந்த ஐயர்கிட்ட வந்து தெரிஞ்சவன்ட்ட அது ஏதாவது ஒரு பணத்தை கொடுத்து அவங்க மூலியமா வந்துட்டு இவனுங்க முன்னாடி போயிட்டு சாமியை பக்கத்துல இருந்து சாமியை கும்பிட்டுட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பு தரிசனம் ஒரு விஷயத்தை வச்சு பக்தர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இறைவனை அமைதியாக காத்திருந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போறேன் நினைக்கிற பக்தர்கள் வந்துட்டு பொது தரிசனத்துல நின்று இது பண்ணிக்கலாம். இல்லைங்க எனக்கு நின்னெல்லாம் இது பண்றதுக்கு எனக்கு டைம் இல்லை, நான் பாட்டு சாமி கொண்டு சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு அவதி அவஸ்தையில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்காக தான் இந்த சிறப்பு தரிசனம்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அவன்கிட்ட பணம் இருக்கு, அவன் வந்து கொடுத்துட்டு போறான். அப்படி இல்லைனாக்கா இந்து சமயத்துடைய அந்த இடத்துல சிறப்பு தரிசனம் வைக்கணாக்கா அந்த இடத்துல ஐயருங்க ஐம்பது ரூபா வாங்குற இடத்துல ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஐயர் அவனை விட்டுடுவான். அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த சிறப்பு தரிசனம் ஒரு விஷயத்தை வந்துட்டு வச்சு இது பண்ணாங்க. இது வந்துட்டு எல்லா பக்தரும் விருப்பப்படுறவங்க போகலாம். அதாவது கோயிலுக்கு போற எல்லாருமே வந்துட்டு நீ வந்துட்டு சிறப்பு தரிசனத்துல தான் போகணும், பொது தரிசனத்துல போகக்கூடாதுன்னு எங்கேயும் இந்து சமய அறநிலையத்துறை வந்து சொல்லல. அதே மாதிரி நீ ஒவ்வொரு சன்னிதானத்துக்கு முன்னாடி இவ்வளவு காசு கொடுக்கணும் அப்படின்லாம் எங்கேயுமே சொல்ல கிடையாது. எந்த ஒரு இந்துவும் நாங்க இன்னமும் ஓப்பன் சவால் வர்றோம். ரங்கராஜ் அந்த சனாதன உருட்டனுக்கு ரங்கராஜுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இப்போ சொல்றோம், உனக்கு திராணி இருந்தா எங்க கூட வா, நீ சொல்ற எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், ஆஹ் நாங்களும் கூட வரோம், போய் பார்ப்போம் எந்த கோயில்ல எவ்வளவு ரூபாய் வந்து பணம் வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை கேட்குதுன்னு பார்ப்போமே. அதை விட்டுவிட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா உடனே சொல்லுவாங்க ஒவ்வொரு பூஜைக்கும் இவ்வளவு காசு வாங்க, அதுவும் சில கோயில்கள்ல இருக்குது இல்லைன்னு சொல்ல. அது எதுக்காக? அந்த பூஜைக்கான செலவு வந்துட்டு ஐயர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதை தடுத்து அது முறையற்ற செலவா இருக்கிறத பக்தர்கள் அந்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபா செலவாக வேண்டிய இடத்துல அந்த ஐயருங்க வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு வைக்கிறாங்க பக்தர்களுக்கு. இதையெல்லாம் குறைக்கிறதுக்காக தான் இந்து சமய அறநிலையத்துறை இந்து பக்தர்கள் பணத்தை வந்துட்டு பார்ப்பனர்கள் வந்துட்டு சுரண்டக்கூடாது அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரி பூஜைகளுக்கு சிறிய சிறிய தொகையை வந்து போட்டு இது பண்றாங்களே தவிர என்னமோ வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை வந்துட்டு பக்தர் இந்து பக்தர்கள்ட்ட பணத்தை சுரண்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஓப்பன் சேலஞ்ச் வரும், யார் வேணாலும் வாங்க, எங்களோட எந்த கோயிலுக்கு வேணா வரலாம், நாங்களே உங்க கூட கோயிலுக்கு வரோம். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்க எந்த கோயிலையும் பத்து பைசா செலவு இல்லாம சாமியை கும்பிட்டுட்டு வர முடியும். ஏன்னா செருப்பு விடுறதுக்கு கூட வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய எந்த ஒரு கோயிலும் செருப்பு விடுறதுக்கு கூட காசு இல்லைங்க. எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இத்தனை சேஃப்டி பெரிய கோயில்கள்ல கூட சேஃப்டி லாக்கரை வந்து ஃப்ரீயா வச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய போன் முதற்கொண்டு எல்லாத்தையும் சேஃபா வச்சிருக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கும் போது ஆஹ் தீட்சிதர்களை புனிதப்படுத்தி அவர்களை புனித பீடத்துல ஏத்தி விட்டுட்டு இந்து சமய அறநிலையத்துறை குற்றம் சொல்கின்ற இந்த சனாதன உருட்டனுடைய ரங்கராஜனுடைய பொய் வந்துட்டு இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா வந்துட்டு அம்பலமாகி இருக்குது. ஏன்னாக்கா இப்ப தீட்சிதர்கள் ஒவ்வொரு இந்துக்களிடமிருந்து சாமானிய இந்துக்களிடமும் கனக சபை மேல ஏறி நின்று சாமி கும்பிடுறது இருநூறு ரூபாய் அங்க கட்டண கொள்ளை நடக்குதுனாக்கா இன்னும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அங்க எந்த அளவுக்கு தீட்சிதர்கள் இந்து பக்தர்களுடைய பணத்தை சுரண்டாங்க அப்படின்றத நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். அதனால விரைவாக இந்து சமய அறநிலையத்துறை சட்ட போராட்டத்தை மீண்டும் நடத்தி சிதம்பரம் தீட்சிதர் கோயிலை கண்டிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வர வைக்கிறதுக்கான வேலைகளை செய்யணும். இல்லைனாக்கா ஏகப்பட்ட இந்து பக்தர்களுடைய பணம் வந்துட்டு நிச்சயமாக சுரண்டப்படும். இந்த தீட்சிதர்கள் வந்து சுரண்டி சுரண்டி இந்து பக்தர்களை வந்துட்டு நோக்கடிச்சிருவாங்க. இதனாலே பல பேர் வந்து சிதம்பரம் நடராஜர், எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் இல்ல, பல பேர் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போறதை தவிர்க்கிறதுக்கு காரணமே அங்க தீட்சிதர்கள் பண்ணக்கூடிய அட்டுழியங்களும் அக்கிரமங்களும். எங்க ஒரு கோயிலை வந்துட்டு கல்யாண மண்டபமா பயன்படுத்தி அந்த நடராஜர் இருக்கக்கூடிய சன்னதிக்கு மேல இருக்கக்கூடிய தங்க கூரை மேல செருப்பு காலோட ஏறி பூ அலங்காரம் பண்ண வச்சிருக்காங்க. ஒரு பெரிய பணக்காரனுடைய வீட்டு கல்யாணம் வந்துட்டு அந்த சிதம்பரம் நடராஜர் கோயில வந்து நடக்கிற அளவுக்கு ரொம்ப கேடுகட்டத்தனமான வேலைகளை இந்த தீட்சிதர்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவர்கள் மேல எந்தவித சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்பட முடியல. அப்படிப்பட்ட சூழலை கூடிய விரைவில் இந்து சமய அறநிலையத்துறை நிச்சயமாக இந்த கோயிலை வந்துட்டு சிதம்பரம் நடராஜர் கோயிலை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு சட்டப்பூர்வமான போராட்டத்தை நடத்தி அதை செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.